தென்காசியில் உள்ள வேளாண்மை மக்கள் சின்ன வெங்காயம் வந்து அதிகமாக சாகுபடி பண்ணுறாங்க. இந்த வெங்காயம் அறுவடை காலத்தில் இதோட விலை வந்து கிலோவிற்கு பத்து முதல் இருபது ரூபாய் அவ்வளோதான் போகும். இதனால் இவங்களுக்கு பெருசாக ஒன்றும் லாபம் இருக்காது. அதனால் இதை சரிக்கட்ட அவங்க உடனே இதை விற்காம அதை வெயிலில் நல்லா காய வச்சு உலர்த்தி அதுக்கப்புறம் ஒரு குடில் மாதிரி அமைக்கிறாங்க. அந்த குடில் உள்ள வெங்காயத்தை வந்து கொட்டி கிட்டத்தட்ட மூணு இல்லை ஆறு மாதம் வரை இவங்க வந்து சேமிக்கிறாங்க. இந்த குடில் எப்படி அமைக்கிறாங்கன்னா, இந்த சவுக்கு கம்பை வந்து ஒரு தூண் மாதிரி நாட்டி அதை சுற்றி இந்த சோள தட்டைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து எடை ரொம்ப குறையாக இருக்கும், செலவும் குறைவு. அதை வந்து சுவர் மாதிரி எழுப்புறாங்க. சாதாரண ஒரு கயிறு வச்சு தான் இதை வந்து கட்டுறாங்க. அதுக்கப்புறம் மேலே தென்னங்கீட்டால் ஆன அந்த தட்டி அதை வந்து கூரையாக வச்சு மழை தண்ணி வந்து உள்ளே வராத அளவுக்கு அவங்க வந்து அமைக்கிறாங்க. இந்த சோள தட்டை இருக்கு இல்லையா, அந்த சுவருக்கு இடையில நிறைய வந்து ஒரு இன்ச்சு அளவுக்கு வந்து இடைவெளி இருக்குது. இதனால காற்று வந்து எளிமையாக உள்ளே வரும், ஆனால் தண்ணி உள்ளே வராது மேலே கூரை இருக்கிறதுனால. இந்த அமைப்பு வந்து கிட்டத்தட்ட மூணு முதல் ஆறு மாதம் வரை வெங்காயத்தை வந்து கெட்டு போகாமல் பாதுகாக்கும். ஒரு நல்ல விலை ஏறினதுக்கு அப்புறம் இவங்க வந்து வெங்காயத்தை வந்து விற்றுருவாங்க. இது உண்மையில் பார்க்குறதுக்கும் அழகாக இருக்குது. ரொம்ப அறிவியல் பூர்வமாக இந்த குடியில் வந்து அமைச்சிருக்காங்க. கீழே வந்து ஒரு சாதாரண பனங்கம்பை போட்டு தான் அது மேலே வந்து வெங்காயத்தை கொட்டி வச்சுருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் கிலோவுக்கு மேலே வந்து இந்த